எதிர்பார்த்தபடியே பெர்சாத்து கட்சியின் ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரதமர் அன்வார் இப்ராஹிமை ஆதரித்ததால் அந்த கட்சியிலிருந்து உறுப்பிய நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த அறிவிப்பை பெர்சாத்து இளைஞர் பகுதி தலைவர் வான் அகமது ஃபைசல் கமால் வெளியிட்டுள்ளார். கட்சிக்கு விசுவாசம் தெரிவிக்கும் கடிதம் ஒன்றில் கையெழுத்திட அவர்கள் மறுத்ததால் அவர்களின் கட்சி உறுப்பியமும் நாடாளுமன்ற உறுப்பினர் தகுதியும் இயல்பாகவே ரத்தாகிறது என வான் அகமது ஃபைசால் மேலும் தெரிவித்தார். ஆனால் இதன் காரணமாக அந்த தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடைபெறுமா என்பது இன்னும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அவர்களின் நடவடிக்கைகளால் அவர்கள் கட்சித்தாவல் சட்டத்திற்கு ஏற்ப நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளை இழக்கிறார்கள் என்பதை மக்களவைத் தலைவர் அறிவிக்க வேண்டும். அவ்வாறு அவர் அறிவிக்காவிட்டால் அந்த ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தொடர்ந்து தங்களின் பதவிகளில் நீடிப்பார்கள். மக்களவைத் தலைவரின் முடிவை எதிர்த்து பெர்சாத்து நீதிமன்றம் செல்லும் வாய்ப்பும் உண்டு. சர்ச்சைக்குரிய ஆறு பெர்சாத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் Zulkapli Hanapi, Syed Abu Hussain Hafiz, Syed Abdul Faisal Iskandar Zulkarnain, Abdul Khalid, Mohamad Azizi Abu Naim, Sahari Kechik, Suhaili Abdul Rahman ஆகியோர் ஆவர். பெர்சாத்து கட்சியின் இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஐம்பத்தெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் கட்சிக்கு விசுவாசம் தெரிவிக்கும் ஆவணத்தில் கையெழுத்திட்டுள்ளனர் என பெர்சாத்து தலைவர் டான்ஸ்ரீ முஹிடின் யாசின் கடந்த ஜூன் ஒன்றாம் தேதி அறிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.